அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து ஒரு காணொலி எடுக்கிறதுக்காக நான் வந்துக்கிட்டு இருந்தேன். வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு குட்டி பையன், எத்தனாவது படிக்கிற? செகண்ட் ஸ்டாண்டர்டா? இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு தம்பி நிற்கிறாப்புல. இவர் வந்து என்ன செஞ்சார், ஐயா நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்டார். சரி எடுப்பா அப்படின்னு. அவரே என்ன போகிற இந்த காணொலியை எடுக்க போகிறாரு. வாங்க அந்த காணொலிக்குள்ள போகலாமா? இப்போ இந்த தம்பி வந்து இரண்டாம் வகுப்பு படிக்கிறாப்புல. நான் காணொலி எடுக்கிறத பார்த்துக்கிட்டு, ஐயா நான் இதை எடுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. சரி தம்பி எடுக்க தம்பி நான் சொல்லியிருக்கிறேன். பார்ப்போமா? சரி பார்ப்போம். இப்போ வந்து தம்பி நேராக பிடிச்சிக்கிறீங்க. நேராக பிடிச்சிக்கிட்டீங்களா? இப்போ இதை நான் சொல்ல போகிறேன், நீங்கள் கவனமாக கேட்டு வரணும், சரிங்களா? நீங்கள் கவனமாக எடுத்து வரணும், ஓகேங்களா? சரி. அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய அற்புதமான வணக்கம். செப்டம்பர் 21 இல்லுன்னு போட்டிருக்காங்கல்ல, செப்டம்பர் 21 ஈ போட்டு இல்லு வரணும். அப்போ செப்டம்பர் 21 பிறந்தநாள் காலம் மக்கள் செல்வரேன்னு போட்டிருக்காங்க. மக்கள் செல்வரேங்கிறது சரியாகத்தான் போட்டுக்கிறாங்க. ஆனால் என்ன எழுத்து மாறணும் அப்படின்னா, மக்கள் கூட்டல் செல்வரே என்ன வரணும்னா மக்கள் செல்வரை இட்டு வரணும். மக்கள் கூட்டல் செல்வரே மக்கள் செல்வரை இட்டு வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, ல ல வேற்றுமையில் ரடவும் என்ற விதிப்படி அந்த பொதுலகர இல்லு இருக்கு பார்த்தீங்களா, பொதுலகர இல்லு வந்தா இட்டா மாறும். இப்ப அருள் கூட்டல் பணி அருட்பணி, அருள் கூட்டல் பணி கூட்டல் செல்வர் அருட்பணி செல்வர் சொல்றோமா? அதே மாதிரி அருள் கூட்டல் தந்தை அருட்தந்தைன்னு சொல்றோம். திருக்குறள் இருக்கக்கூடிய 61வது அதிகாரமா இருக்கக்கூடிய மக்கள் பேரு அதிகாரத்துல கூட என்ன போட்டிருக்காங்க, மக்கள் கூட்டல் பேரு மக்கட்பேரு இட்டு போட்டிருக்காங்களா? அதே மாதிரி மக்கள் கூட்டல் செல்வரே மக்கட் செல்வரே இட்டு போடணும். அடுத்து எஸ் மாங்குடி எம்எல்ஏ அவர்களை பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துகின்றோம். இங்கே பரித் ரஹ்மான் சாக்கோட்டை மேற்கு போட்டிருக்காங்கல்ல, மேற்கு கூட்டல் செயலாளர் மேற்கு செயலாளர் இச்சு போடணும். அதே மாதிரி இங்கிட்டு காரைக்குடி சட்டமன்ற இத்து போடணும், சட்டமன்ற தொகுதி இச்சு போட்டு செயலாளர் போடணும், சரிங்களா? இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.